மதுரையை சுற்றி திருப்பரங்குன்றத்தை சுற்றி இதுவரை நடந்த விஷயம் என்ன? இதுவரை பல வழக்குகள் இது சம்பந்தமாக போடப்பட்டிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையும் சட்டபூர்வமான நிலையும் என்ன சார்?
2026 தேர்தல் வருகிறது. தேர்தலில் திருப்பரங்குன்றம் தொகுதியும் மேலூர் தொகுதியும் பாஜக குறிவைக்கிறாங்க. இப்போ அங்கே என்ன பண்ணுறது அப்படின்னா இந்த பிரச்சனையை கையில் எடுன்னு சொல்லி இப்போது தான் ஏதோ இஸ்லாமியர்கள் அங்கே தர்காவுக்கு சென்று வழிபடுவது போல், அங்கே ஆடு கோழியெல்லாம் வெட்டுறது போல், இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிட்டத்தட்ட 200-300 வருஷங்களுக்கு மேலே அங்கே போய் ஆடு கோழி வெட்டி அழகர் கோயிலில் வெட்டுற மாதிரி, பாண்டி கோயிலில் வெட்டுற மாதிரி சாப்பிட்டு வராங்க. இது எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் திருப்பரங்குன்றத்தில் யாரை கேட்டாலும் தெரியும். அங்கேருந்து ஆடை பிடிச்சிட்டு போகிறதே இந்துக்கள் தான். முடி எடுக்கிறது சமண பழக்கத்தின் தொடர்ச்சியாக முடியை மொட்டை எடுக்கிறது, அங்கே மொட்டை எடுக்கிறாங்க, அதுவும் எல்லாருக்கும் தெரியும். இதை நான் மட்டும் சொல்லலை. அதாவது இந்த தர்கா நீண்ட காலமாக இருக்குது என்பதை 1920 வழக்கிலே வந்து சொல்லிட்டாங்க.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் நம்ம ராமநாதபுரம் எம்பி நவாஸ் கனி போய் படியில் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டு அதையெல்லாம் ஃபோட்டோ எடுத்து போட்டு மற்றவர்களையும் அதை சாப்பிட தூண்டி அவர்கள் இந்த பிரச்சனையை உருவாக்குகிறார்கள். இது ஏன் இதை செய்யணுங்க? நீங்கள் அங்கே தான் போய் பிரியாணி சாப்பிடணும்னு என்னங்க இருக்குது?
மனிதநேய மக்கள் கட்சியோட எம்எல்ஏவோட கோணத்தை கேட்கலாம் சார். இதில் என்ன உங்கள் வியூ என்ன? ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஒன்று, மலையின் பெயரை மாற்ற முயற்சிக்கிறாங்க, அது சிக்கந்தர் மலைன்னு மாற்ற பார்க்குறாங்க, அது ஸ்ரீகந்தர் மலை அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, புனிதத்தை கெடுத்துட்டாரு.
அந்த சிக்கந்தர் மலையிலுக்கு போய் பார்க்க போனதுக்காக நவாஸ்கனியிலிருந்து தான் பிரச்சனை தொடங்கியது என்று சொல்வது வந்து தப்பு, தவறான ஒரு இது. கடந்த மாதம் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி தான் முதல்ல வந்து இவங்க bjpயோ அல்லது இந்து மக்கள் கட்சியோ யாரோ ஒரு சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவர்கள் போய் ஒரு மனு கொடுக்க அங்கேருந்த ஆடியோ வந்து அதை வந்து அங்கே ஆடு எடுத்துகிட்டு போனவங்கள தடுக்கிறாங்க, காவல்துறை தடுக்குது. அங்கேருந்து தான் பிரச்சனை தொடங்குது. அதன் பிறகு அங்கே ஆடு நாங்கள் எடுத்துகிட்டு போவோம்னு ஒரு குரூப் போகிறாங்க. மக்கள் சேர்ந்து அதை வந்து எங்களுக்கு வழிபாட்டு உரிமையை வழங்கணும், தடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ஸோ அதுக்கு முன்னாடி ஆடு பலியிட்டு இருந்தாங்களா?
ஆமாம், தொடர்ந்து அது 300 ஆண்டுகளாக அங்கே வந்து எந்த வித
ஸோ ஆர்டிஓ தான் இந்த பஞ்சாயத்துக்கு காரணம், டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து ஆரம்பிக்குது.
ஆர்டிஓ தான் சரியான முறையில் விசாரிக்காம உடனடியாக அங்கே வந்து தடையை ஏற்படுத்தினது தான் இந்த பிரச்சனைக்கான காரணம். அந்த ஆர்டிஓவே இவர்களுடைய பின்னணி கொண்டவரா என்பதை விசாரிக்கணுன்றது என்னுடைய ஒரு வாதமாக இருக்கிறது. அப்போ இந்த பிரச்சனை தொடங்குது. அதுக்கப்புறம் அங்கே போய் அதுக்காக வழிபாட்டு உரிமைக்காக போராட போனவர்களை போலீஸ் கொஞ்சம் பலவந்தமாக நிர்பந்தப்படுத்தி இழுத்து தள்ளுறாங்க. இது சம்பந்தமாக நான் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர்றதுக்காக வேண்டி மனு கொடுக்குறேன். கவன ஈர்ப்பு தீர்மானம் வரவில்லை. ஆனால் ஆளுநர் உரையின் மீதான விவாதத்தில் பங்கெடுத்து பேசும்போது இது குறித்து நான் சட்டமன்றத்தில் செய்தியை பதிவு செய்திருக்கிறேன். அதன் பிறகு நான் வந்து 20ஆம் தேதி அந்த பகுதிக்கு போகிறேன். எனக்கு திருப்பரங்குன்றம் சம்பந்தமாக வந்து 90களிலிருந்தே எனக்கு அது பற்றிய ஒரு செய்திகள் இருக்குது. இந்து மக்கள் கட்சி இந்து முன்னணி ராமகோபாலன் தொடங்கியதிலிருந்து திருப்பரங்குன்றத்தை மையப்படுத்தி கலவரத்தை உண்டாக்குவதற்காக அவர் பல்வேறு வேலைகளை அப்போ செய்து கொண்டிருந்தார். திருப்பரங்குன்றம் மலை
இல்லை, அப்பப்போ வருஷா வருஷம் அதில் ஒரு செய்தி வரும், மலை மீது தீபம்
தீபம் ஏற்றுவதற்காக போக வேண்டும்.
ஏற்க முயற்சி பண்ண போகிறாங்க, அங்கே வந்து போலீஸ் குவிப்பு அப்படின்னு அப்பப்போ செய்தி வரும்.
கோவிப்புன்னு வரும் இல்லையா? இந்த செய்தி நான் படித்து கொண்டதுனால நான் அந்த நேரம் அந்த மலைக்கு போய் நேரடியாக பார்க்கணுன்றதுக்காக வேண்டி கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய அந்த மலை உச்சிக்கு நான் மேலே போய் பார்த்த இடத்துல ஆடு உரிப்பதற்கான கயிறுகள் கட்டப்பட்ட இடம், ஆடு சமைப்பதற்கான சமையல் கூடங்கள், அதை பரிமாறுவதற்கான ஒரு டைனிங் ஏரியா, இது எல்லாம் இருக்கு. தொழுகை பள்ளிவாசல் இருக்கு. அந்த பள்ளிவாசலில் நான் போய் தொழுதேன். நான் கூட போனவங்களாம் தொழுதோம். போலீஸார் எல்லாருமே என் கூட வந்திருந்தாங்க. அப்போ தர்கா இது எல்லாமே வந்து 300 ஆண்டு கால வரலாறு கொண்டது. நம்முடைய வழக்கறிஞர் சொன்னது போன்று வந்து ரெக்கார்டு அதுக்கு வந்து சிக்கந்தர் மலை என்ற பேர்ல தான் அது இருக்குது. இன்னும் சொல்ல போனா திருப்பரங்குன்றம் கோவில் அடிவாரத்தில் தான் முருகன் கோவில் இருக்காங்க.
முருகன் கோயிலுக்குள்ளார கொண்டு போய் வச்சு பிரியாணி சாப்பிட்டா என்ன, அது என்ன சாப்பிட்டா என்னன்னு அடுத்தது நீங்க வருவீங்க.
முருகன் கோயிலுக்குள்ளார யாருங்க பிரியாணி சாப்பிட்டா?
இது இங்க பாருங்க பிரச்சனை.
ஏன் இப்படி திசை திருப்புறீங்க? இல்லாத ஒரு பொய்யை எதுக்கு சொல்றீங்க?
பொய், அப்பட்டமாக பொய், பொய்
அப்புறம் நீங்க என்னது?
உங்க பொய்யை யாராவது
அப்ப
பொய் தான் உங்கள்
தமிழ்நாட்டில்
நீங்க அதுக்கு நான் என்ன
முதலீடு.
ஏத்துக்குவாங்களா? இது
கேட்கிறேன்னா, நீங்கள்
அப்பட்டமாக பொய்,
நடக்கவே நடக்க போகுது. நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நடக்காது.
சார்ந்து இருக்கக்கூடிய, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேங்க உங்க
அப்பட்டமான பொய்.
சொல்லுங்க.
சட்டமன்ற உறுப்பினருக்கு நான் ஒரே ஒன்று கேள்வி கேட்கிறேன். நீங்க வந்து அப்படித்தான் நாங்க சாப்பிடுவோம் அப்படின்னு பொதுமக்களுக்கு சொல்லுங்க. நாங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி, நாங்கள் இதை ஆதரிக்கின்றோம், முருகனை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது, தைரியமா சொல்லுங்களேன்.
பொதுமக்களே சொல்றாங்க அவங்க போய் சாப்பிடுவாங்கன்னு. அவர் என்ன சொல்றது?
நான் இப்ப ஓப்பனா சொல்றேன், நீங்க தைரியமா சொல்லுங்களேன்.
பொதுமக்களே சொல்லுவாங்க அவர் போய் சாப்பிடுவாருன்னு.
இல்ல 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 ஏங்க
நீங்க யார் அதை கேட்க?
நீங்க அவர் உங்ககிட்ட
கால.
உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது வந்து பேசுங்க.
பொதுமக்கள் சொல்லுவாங்க சார், கறி சாப்பிட பாய்க்கு உரிமை இருக்குன்னு பொதுமக்கள் சொல்லுவாங்க.
நான் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன்,
நீங்க யாரு?
தர்காவில் போய் சாப்பிடுவாங்க, பள்ளிவாசலில் சாப்பிடுவாங்க.
புரிஞ்சுதுங்களா?
நடுவுல பூந்து கோமாளித்தனம்
ஒரு நிமிஷம்.
நீங்க எங்க சாப்பிடணும்னு இருக்குதுங்க, நீங்க என்னத்தை வேணாலும் சாப்பிடு.
பண்றதுக்கு இந்து முன்னணி யாரு?
நான் தான் சொல்லிட்டேன், நீங்க கூட சைவமா இருக்கலாங்க, நாங்க அசைவம் சாப்பிட்றவங்க தான்.
தர்காவில் பள்ளிவாசலில் தானங்க சாப்பிட்றாங்க. கோயிலில் யாருங்க சாப்பிட்டா?
கோயிலுக்கு போகின்ற பொழுது என்ன பண்ணணுமோ அதுதான்
பொய் சொல்லாதீங்க, பொய்
கோயில் எங்க இருக்குன்னே தெரியாம
பண்ணணும்.
சொல்லாதீங்க.
இவர் விவாதத்துல
கோயிலில் யார் சாப்பிட்டா?
நீங்க பிரச்சனை செய்ய வேண்டும் அப்படின்னு.
பேசிட்டு இருக்கிறாரு. கோயில் இருக்கிறது அடிவாரத்துல.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.